விஜயதாரணி, நானூறுல ஆரம்பிக்கப்பட்டு இன்னைக்கு இந்தியா கூட்டணி வெற்றி பெறும்னு பேசுற இடத்திற்கு வந்திருக்கிறீங்க. பிரதமரே அந்த இடத்திற்கு வந்து விட்டார், இது எங்களுக்கு கன்க்ளூஷன் கொடுத்துட்டாரு, ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் அப்படின்றாரு இனியன் ராபர்ட்.
இல்ல இல்ல இப்போ இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றா அஞ்சு பிரதமர் நியமிக்கணும். ஆண்டுக்கு ஒரு பிரதமரை கொண்டு வர வேண்டிய கட்டாயம் இருக்கும் இல்லையா? யார் யார் எவ்வளோ ஜெயிச்சிருக்காங்களோ அந்த அடிப்படையில் one two three four five அஞ்சு பிரதமரை கொண்டு வரணும். அஞ்சு மாட் வித்தியாசமான கொள்கைகள் கொண்ட கட்சிகள் தலைவர்கள் பிரதமர் ஆவாங்க. அஞ்சு முறை அஞ்சு கட்சி ஆட்சி பண்ணோம். இப்படிப்பட்ட இடையூறுகள்லாம் இந்தியா கூட்டணிக்கு இருக்கு. இருபத்தி ரெண்டு கட்சி முதுகுல சவாரி பண்ற காங்கிரஸ் அஞ்சு வருஷம் காங்கிரஸ் தான் ஆட்சி பண்ணும்னு சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட ஒரு இந்தியா கூட்டணி வாக்களித்து என்ன பிரயோஜனம்? இதை தான் வந்து பிரதமர் மோடி கேள்வி எழுப்புகிறார். இதை வந்து நீங்க வந்து உடனே இந்தியா கூட்டணி ஜெயிச்சிரும்னு அவர் சொல்லிட்டாருன்ட்டு இவங்க மாத்தி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அது அவங்களோட தப்புன்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில வந்து
இல்ல, இது வரைக்கும் நீங்க பேசவே இல்லைல்ல, ஜெயிப்பீங்க, அவங்க ஜெயிப்பாங்க, நீங்க ஜெயிப்பீங்கன்னு மட்டும் தான் பேசிக்கிட்டே இருந்தீங்க. இப்ப அவங்க ஜெயிச்சா இதெல்லாம் கான்சிக்வன்சஸ்ன்னு பேச வந்திருக்கீங்கிறதே வந்து
ஆமா, இந்தியா கூட்டணி ஏற்கனவே ஜெய் அவங்க ஜெயிச்சா இருபத்தி ரெண்டு கட்சிகள் வந்து ஒரு நிலையற்ற தன்மையை தான் கொடுக்கும், நாட்டுல ஒரு நிலையான ஒரு ஆட்சிக்கான வாய்ப்பு இருக்காதுன்னு பிரதமர் முன்னாடி நிறைய தடவை பேசியிருக்காரு. அதை ஏன் தமிழ்நாடு வந்தப்ப கூட பேசியிருக்காரு. ஆனா இப்ப அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு பிரதமர் இருப்பாங்கிறத ஒரு தகவலா ஒரு புரிதலுக்காக சொல்லியிருக்காங்க.
இல்ல, அவங்க அதை சொல்லவே இல்லை, அவங்க வேட்பாளரையும் அறிவிக்கல. அவங்க வந்து அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு பிரதமர் சுழற்சி முறையில இருக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியான எந்த கன்க்ளூஷனோ இல்லை அவங்க ஒரு தீர்மானமோ அவங்க அதை பத்தியே இன்னும் பேசல. ஜூன் நாலுக்கு அப்புறம் தான் அதை பத்தியே பேச போறாங்க.
இன்னும் அவங்க பேசல.
ஆனா நாம இப்பவே ஒரு செட் பண்றோம், அவங்களுக்குள்ள பிரச்சனை வரும் இதை வச்சுன்னு ஏதோ செட் பண்றோமோன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அவங்க ஆட்சிக்கு வந்தா அதுதான் நடக்கலாம்ங்கிறது மக்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படணும் இல்லையா? இப்ப எதிர் ஆப்போசிஷன் பத்தி என்ன விமர்சனம் வைக்கணும், மக்களுக்கு என்ன புரிதலை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சுதான் பண்றாங்க. இப்ப இன்னொன்னு என்னன்னா, நீங்க இந்தியா கூட்டணி வைக்கக்கூடிய ஒரு மேனிஃபெஸ்டோன்னு ஏதாவது இருக்கா? எல்லாம் இருபத்தி ரெண்டு மேனிஃபெஸ்டோ இருக்கு, புரியுதுங்களா? இந்த இருபத்தி ரெண்டு மேனிஃபெஸ்டோவும் இந்தியா கூட்டணி மேனிஃபெஸ்டோ ஒண்ணுக்கு ஒண்ணு தேர்தல் அறிக்கை ஒண்ணுக்கு ஒண்ணு முரணா இருக்கு. கொள்கைகள்லயும் முரணா தான் இருக்காங்க. காங்கிரஸோட கொள்கைய கெஜ்ரிவால் ஏத்துக்க மாட்டாரு, கெஜ்ரிவாலோட கொள்கையை திமுக ஏத்துக்காது. இப்படி முரணான கொள்கைகள் கொண்ட கட்சிகள் தான் இணைந்து ஒரு இந்தியா கூட்டணி.
ஆனா காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கைய
இந்தியா கூட்டணி ஒரு
காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையை அவர்களை விட அதிகமாக பாஜக தான் பேசுகிறது. பாஜ அதனாலதான் அவர் நன்றியோட ஆரம்பிக்கிறாரு. ஆனால் திமுக வைத்த சல் பல விஷயங்களை பாஜக தன்னுடைய அதாவது எதிர்நிலைப்பாட்டில் இருந்த இந்த ஐ பத்தாண்டுகள்ல இருந்த பல விஷயங்களை நோட் பண்ணி காங்கிரஸ் அதற்கெல்லாம் வந்து அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியா சிலவற்றை வந்து ப்ராமிசிங்கா கொடுத்துருக்குறாங்க. அப்படிதான் இப்ப நீங்க சொல்ற மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் காங்கிரஸ்க்கும் உடன்பாடு இதுல எட்டாமையா அவங்க சீட் ஷேரிங் வரைக்கும் போய் இப்ப கண்டஸ்ட் பண்றாங்க டெல்லியில, குஜராத்ல எல்லாம். அப்ப அதையெல்லாம் கடந்து வந்துட்டாங்கன்னு தானே நம்ம பார்க்கணும்.
இங்க திமுகவோட தேர்தல் அறிக்கையை காங்கிரஸ் ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா திமுகவோட எல்லா விஷயங்களையும் ஏத்துக்கிட்டு வெறும் திமுக தேர்தல் அறிக்கையா தான் இருக்கும் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை. அப்படிதான் பார்க்கணும். தனக்கென்று ஒரு தேர்தல் அறிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கு. அதே நேரம் திமுகவோட எல்லா ஷரத்துக்களும் தான் அங்க இருக்குன்னா அப்புறம் காங்கிரஸ்க்குன்னு தனித்தன்மையும் இல்லாம போயிடுச்சு. ஆகையால காங்கிரஸ் பிரதமருங்கிறது யார் இல்லைங்கிறது புரியும்.
ஏத்துக்கிட்டாங்கன்னா இவங்க வைத்து, அதனாலதான் நான் குறிப்பிட்டு சொன்னேன், கடந்த பத்தாண்டுகள்ல திமுக எதெல்லாம் பிரச்சனைன்னு சுட்டி காண்பித்ததோ அதற்கெல்லாம் காங்கிரசுடைய தேர்தல் வாக்குறுதியில பதில் இருக்கு. நாங்க வந்தா இந்த பிரச்சனைகள் மாநிலங்களுக்கு வராதுங்கிற மாதிரியான ஒரு வாக்குமூலத்தை, ஒரு வாக்குறுதியை கொடுக்குறாங்க அப்படிங்கிற இடத்துல இருந்து தானே அதை பார்க்கணும் நம்ம. ஒவ்வொரு கட்சியும் தேர்தல் அறிக்கையில முரண்படுவாங்க, அது வேற விஷயம்.
இல்ல, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்க கொஞ்சம் பேசலாமா? ராபர்ட்டை நல்லா பேச விட்டீங்க, என்ன பேச விட மாட்டேங்கிறீங்க. தயவு செஞ்சு பேச விடுங்க.
பேசுங்க பேசுங்க
அந்த வகையில வந்து ஆஹ் இன்னைக்கு நீட்டு, திமுகவுக்கு நீட்டு வேண்டாம் கொண்டு வந்ததே காங்கிரஸ். இன்னைக்கு அதுலயே ஒரு முரண்பாடு. காங்கிரஸ் அதை கொண்டு வந்திருக்கே கூடாது. திமுகவோட தான் நாங்க பயணிக்க போறோம்னா நீட்டே கொண்டு வந்திருக்க கூடாது. காங்கிரஸ் கொண்டு வந்து இன்னைக்கு இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் காங்கிரசும் கூட ஆயிடுச்சு இல்லையா? அப்படி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு இல்லையா? அப்ப திமுகவோட தேர்தல் அறிக்கை தான் அவங்களுதுன்னா அப்ப காங்கிரஸ்க்குன்னு தனியா எதுவுமே இல்லை. பாருங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் மேல கேஸ கொடுத்ததே காங்கிரஸ். இன்னைக்கு அவங்களோட கூட்டணி போட்டுக்கிட்டாங்க. அப்ப என்ன நிலைப்பாடு உங்களுக்கு? ஊழல் ஊழல் ஊழல்னு இந்த அரவிந்த் கெஜ்ரிவால அந்த திட்டு திட்டினாங்க காங்கிரஸ்காரங்க. இப்ப பாத்தீங்கன்னா கூட்டணி போட்டுக்கிட்டு அரவிந்த் கெஜ்ரிவாலோட தேர்தல் அறிக்கை தான் எங்க தேர்தல் அறிக்கைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நிலைப்பாடு.
மேடம். நீட்டுல கூட நீங்க குறிப்பிட்ட அதே நீட்டுல பாமகவுக்கு ஒரு நிலைப்பாடு தமிழ்நாட்டுல, பாஜகவுக்கு ஒரு நிலைப்பாடு இல்லையா மேடம்?
இதனாலதான் வந்து பிரதமர் அவர்கள் அஞ்சு பிரதமர் வருவாங்க, அந்த மாதிரி சூழ்நிலை எல்லாம் வந்துடக்கூடாது இந்த நாட்டுல அப்படிங்கிறத எது
தமிழ்நாட்டுல நீங்க குறிப்பிட்ட நீட்லயே கூட பாமக ஒரு தேர்தல் அறிக்கையில நீட் இல்லைன்னு அறிவிச்சாங்க. பாஜக வந்து அடுத்த நாளே மாநில தலைவர் தெளிவா சொன்னாரு, நாங்கள் ஒருபோதும் நீட்டை எடுக்க மாட்டோம்னு வேற இவங்க தேர்தல் வாக்குறுதி வந்ததுக்கு அப்புறம் தேர்தல் வாக்குப்பதிவுக்கு முதல் நாள் அதை தான் அவர் வந்து பிரச்சாரத்துடைய மையமா கொண்டு போனாரு. அப்ப இந்த முரண்கள் எல்லா கூட்டணிக்குள்ளும் இருக்குன்னு தானே பார்க்கணும்.
எதுவா இருக்கட்டும், பாஜக பாராட்ட வேண்டிய விஷயம் என்ன? திருப்பி உறுதியா நின்னு நாங்க நீட்டை தொடருவோம், என்னன்னாலும் பரவாயில்லன்னு சொல்றாங்க இல்லையா? அந்த உறுதித்தன்மை காங்கிரஸ்க்கு இருக்கா? அந்த தைரியம் இருக்கா? கொண்டு வந்த காங்கிரஸ், நீட்டை கொண்டு வந்த காங்கிரஸ் திமுகவுக்கு உடனே கால்வரடி ஆயிடுறாங்க. உடனே அவங்க சொன்ன உடனே இவங்க பயந்துட்டு விட்டுருவாங்க. காங்கிரஸ் நீங்க காங்கிரஸ் தலைவர் கூட பாத்தீங்கன்னா திமுக ஆலோசனை வாங்கிட்டு தான் காங்கிரஸ் தலைவரை நியமிப்பாங்க. இதெல்லாம் நான் பார்த்துட்டு வந்தவன் நானு, எனக்கு நல்லா தெரியும். அந்த வகையில வந்து அந்த வகையில நீங்க தெளிவான ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும்.
நேரத்தை
அது சட்டமன்ற கட்சி தலைவரா இருக்கட்டும், காங்கிரஸ் கட்சி தலைவரா இருக்கட்டும், அங்க டெல்லியில போய் திமுக சொல்றதை கேட்டு அவங்க அப்ரூவல், திமுகவோட அப்ரூவலை வாங்கிட்டு தான் கட்சி தலைவரே நியமனம் பண்ணுவாங்க. இதுதான் அங்க சூழ்நிலை.
அவ்வளோ இப்படி கூட பார்க்கலாம்ல, அவ்வளோ இன்டாக்டா கூட்டணியில இருக்கிறாங்க, நீங்க அஞ்சு பிரதமர் வருவாங்க அஞ்சு பேரும் முட்டிக்கிட்டு நிப்பாங்கன்றா எப்படி?
இருக்கும்போது காங்கிரஸ் அந்த செயல்பட்டு சரித்திரமே கிடையாதுங்க. காங்கிரஸ் சரித்திரமே கிடையாது. நானே அதுக்கு சாட்சி, நானே அதுக்கு சாட்சி.
அதுதான் மேடம் நீங்க சொல்ற லாஜிக்கே எடுத்துக்கிட்டோம்னா கூட்டணியில அவ்வளவு இன்டாக்டா இருக்கிறாங்க, அப்புறம் எப்படி அஞ்சு பிரதமர் வந்து அஞ்சு பேரும் முட்டிக்கிட்டு நிப்பாங்க, அவங்களுக்குள்ள ஒன்னா நடத்த மாட்டாங்க, ஒரு நிலையான ஆட்சி இருக்குமான்னு கேட்டீங்க.
ஆமா ஆமா, அஞ்சு அஞ்சு பிரதமர்னு, ஆமா, திமுக திமுக அஞ்சு பிரதமர் சொல்லும், இவங்க அஞ்சு பிரதமர் ஏத்துக்குவாங்க காங்கிரஸ்.
அவங்க இவ்வளவு இன்டாக்டா இருக்காங்களே,
அது நடக்கும், இதெல்லாம் நடக்கும். நீங்க அதனாலதான் வந்து
நல்ல விஷயம் தானே, நல்ல விஷயம் தானே. ஒவ்வொருத்தவங்களும் தன்னோட பர்ஃபார்மன்ஸை நல்லா காமிக்கணும்னு அப்ப ஜனநாயக ரீதியா அவங்க உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை காமிக்க தானே போராடுவாங்க.
அஞ்சு வருஷத்துக்கு
அஞ்சு பிரதமர் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல சொல்லப்பட்டிருக்கா என்ன?
இந்த அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு பிரதமர் இருந்தா என்ன நிலைத்தன்மை இருக்கும் இந்த நாட்டுல? திமுக ஒரு வருஷம் நீட்டை ஆஹ் நிறுத்தி வைக்கும், அடுத்த வருஷம் வந்தா ஆஹ் காங்கிரஸ் வந்தவொடனே நீட்டை அமல் அமல்படுத்தும்.
முக்கியம் கிடையாது, என்ன செய்யறாங்கன்றதான் முக்கியம்.
அதுக்கு அடுத்த வருஷம் வந்தா கம்யூனிஸ்ட் வந்தா அவங்க நீட்டை கொண்டு வருவாங்களா இல்லையான்னு அவங்க சொல்லணும். அடுத்தது அதுக்கு அடுத்த வருஷம் தேவகவுடா வந்தா அவர் என்ன செய்வாருன்னா, தேவகவுடா இப்ப பிஜேபியோட இருக்காரு, பிரச்சனை இல்லை, பிஜேபியோட இருக்காரு.
உங்க கூட இருக்காரு மேடம் அவரு, அவர் உங்க கூட தான் இருக்காரு.
அடுத்தது யாராவது கூட்டணியில இருக்க இன்னொருத்தர் வந்து எங்களுக்கு நீட்டு வேண்டாம்னு சொன்னா அதுக்கு அடுத்த வருஷம் நீட் இருக்காது.
சரி, இப்ப அவங்க ராகுல் கேட்ட கேள்வி சரி, ஐந்து பிரதமர்கள் வரப்போறாங்களா இல்லையான்னு நீங்க தான் இந்த டாபிக்கை புதுசா கொடுத்துருக்கீங்க.
இந்த ஒரு வருஷத்துலயே
கண்டென்ட்டே நீங்க தான் சப்ளை பண்ணிருக்கீங்க அந்த கூட்டணிக்கு. இந்த கண்டென்ட் அவங்க எங்கேயுமே பேசல.
ஆமா, அதாவது ஒரு விஷயத்த
ஒருவேளை கண்டென்ட் வறட்சினால இதை பேசி டைவர்ட் பண்றீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா மத ரீதியா பேசுனது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னு இது மாதிரி பேசுறாரோ பிரதமர்னு ஒரு கேள்வி.
அதெல்லாம் கிடையாது. ஒரு விஷயம் நான் சொல்லட்டுமா யோகி? நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? இல்ல, நான் ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க பேசுனது எனக்கு கேட்கல. அந்த வகையில வந்து இன்னைக்கு ஆஹ் ஐந்து ஆண்டுக்கு ஐந்து பிரதமர் வந்தா இந்த நாட்டுல எதுவுமே நடக்காது, எந்த நிலையான விஷயமும் நடக்காது.
அதை தான் மேடம் நான் கேட்கிறேன். நீங்க கண்டென்ட் ஐந்து ஆண்டுகள்
பத்து வருஷம் நடந்துச்சு,
நிறைய கண்டென்ட் ஒரு குறைச்சலும் கிடையாது.
ராபர்ட் கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. பத்து வருஷம் ஒரே பிரதமர் இருந்து என்ன நடந்துச்சுன்னு கேக்குறாரு.
என்ன நடந்துச்சு?
பத்து வருஷம் ஒரே பிரதமர் இருந்ததுன்னா நிறைய விஷயம் நடந்தது. முன்னூத்தி எழுபது அப்ரகேஷன் ஆஃப் த்ரீ செவன்டி. இன்னைக்கு காஷ்மீர்ல வெடிகுண்டு சத்தம் இல்ல. சாதாரண ஆப்பிள் வியாபாரி மால் ஓனரா இருக்கிறாரு. இவருக்கு எங்க வைத்தறிச்சல்? நாலு குடும்பம் தான் சாப்பிடணும்னு காங்கிரஸ் சொல்லுது.
ஏன் அப்புறம் பாஜக கேண்டிடேட் அங்க வந்து குடு போடலன்னு கேட்டாரு?
நாலே நாலு குடும்பம் தான் சாப்பிடணும், நாலு குடும்பம் தான் வாழணும் அங்க. ஆனா காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சாதுரியமா நிறைய விஷயங்களை செய்ததால இன்னைக்கு மக்களுக்கு நன்மை நடந்திருக்கு. அதை தான் எல்லாருமே ஏத்துக்கிறாங்க. இன்னைக்கு இன்னும் பல்வேறு விஷயங்கள், சிஏஏ சிட்டிசன் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அது வந்ததால இன்னைக்கு இந்திய முஸ்லிம்களுக்கு, இந்திய இஸ்லாமியர்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்குது, இந்தியர்களுக்கு சிட்டிசன்ஷிப் கார்டு கிடைக்குது. அப்படிலாம் இருக்கும் பொழுது அதை வேண்டாம்னு சொல்றது தப்பு. அதை உறுதியா நிறைவேற்றினது ரொம்ப சரி. அடுத்தது பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து உறுதியான ஒரு ஆஹ் விவா பெண்களுக்கு ஒரே மாதிரியான விவாகரத்து சட்டம், அதே மாதிரி கல்யாண சட்டம், அதே மாதிரி வயது வயது வரம்பு அடாப்ஷன் ஒரே மாதிரி இருக்கணுங்கிறதுல உறுதியா இருக்கணும்.
ஆனால் நம்ம பிரஜ்வால் ரேவண்ணா இன்னைக்கு பேசுபொருளா இருக்கிற பிரஜ்வால் ரேவண்ணாவுக்கு ஏன் பிரதமர் வந்து மௌனம் காக்கிறார்னு கேட்கிறாரு ராகுல் காந்தி. பெண்களை பாதுகாக்கக்கூடிய கட்சி ஆட்சின்னு சொன்னா ஏன் வந்து இன்னைக்கு பிரஜ்வால் ரேவண்ணாவை பாதுகாக்கிறார், அவரை தப்பி போகுவதற்கும் ஏன் அனுமதிக்கிறார், ஏன் பிரதமர் அது குறித்து பேச மாட்டேங்கிறார்?
என்னங்க,
உங்க கூட்டணி கட்சி தானே.
யாரு அனுமதிச்சா? யாரு யார் இப்ப அனுமதிச்சா? அதுக்குள்ளான விஷயங்களை காங்கிரஸ் தானே ஆட்சியில இருக்கு கர்நாடகால. காங்கிரஸ் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? கூட்ட கூட்டாளிக போட்டுக்கிட்டாங்களா? பேக்ரவுண்ட்ல ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட்ல இருக்கிறாங்களா காங்கிரஸ்?
அவர் வெளிநாடு ஜெர்மனி போயிருப்ப தகவல் வந்திருக்கு. ஒன்றிய அரசுக்கு
இருக்கு.
காங்கிரஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்ல இருக்கா இல்லையாங்கிறது அல்ல, அவர் எப்படி வெளிநாடு
தெரியாம தப்பிச்சு போக முடியும் வெளிநாட்டுக்கு.
பேசுறத நான் பேசுறேன்.
தப்பி சென்றார்?
ஏற்கனவே சுகி வரவே பேசினே இருக்காங்க, என்ன பேசவே விட மாட்டேங்கிறாங்க.
நீங்க நீங்க
இதுல நீங்க யார் பேசுறது எனக்கு கேட்கவே மாட்டேங்குது.
விஜயதாரணி மேடம், விஜயதாரணி விஜயதாரணி ஒரு நிமிஷம் இருங்க. அதாவது
குறுக்க குறுக்க எல்லாரும் பேசுனா எனக்கு எப்படி கேட்கும்?
இல்ல, பிரஜ்வால் வந்து பிரஜ்வால் வந்து போனது வெளிநாடு தப்பி சென்றார் அப்படிங்கிறதற்கு இதுவரைக்கும் ஏன் வந்து உங்க கூட்டணி குறித்து அதை பத்தி பேச மாட்டேங்கிறீங்க?
என்ன பேச விடுங்க.
அங்க காங்கிரஸ் தப்பிக்க விட்டுச்சு அப்படிங்கிற புள்ளிக்கு தானே நீங்க நகர்றீங்க. ஆனால் அவர் செய்தது குறித்தும் அந்த வீடியோக்கள் குறித்தும் உங்கள் கூட்டணியுடைய நிலைப்பாடு என்ன?
ஒரு கேஸ் வந்தா சுகி, ஒரு கேஸ் வந்தா லா அண்ட் ஆர்டர் யார் கையில இருக்கு? ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கு இல்லையா? அப்போ ஸ்டேட்ல என்ன செஞ்சாங்க? அவர் அவரோட பாஸ்போர்ட்டை ஏன் ரெக்கவர் பண்ணல? இவங்களே அலோவ் பண்ணாங்க போங்கன்ட்டு. எல்லாமே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் தானே பண்ணுது, காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் உதவி செய்யுது. ஆகையால அப்படி இருக்கும் பொழுது
இமிகிரேஷன் யாரு கையில? ஸ்டேட் லா அண்ட் ஆர்டர் கையிலயா மேடம் இருக்கு? இமிகிரேஷன் உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை சட்டம்.
ஆமா, பாஸ்போர்ட் லோக்கல் கோர்ட் தானே பாஸ்போர்ட் ரெக்கவரி பண்ணணும். நீங்க இதெல்லாம் வந்து லோக்கல், இது வந்து case registered state government, not with the centre.
இல்ல, அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு.
இது சிபிஐலயோ இடி இடிலயோ இருக்கிற கேஸ் கிடையாது. இது வந்து லோக்கல்ல இருக்கக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட்ல எஸ்சிஆர்பி கீழே கிரைம் கேஸ்.
சரி, நீங்க அந்த கேஸ் எப்படி மூவ் ஆகுது, ஆக்ஷன்ஸ பத்தி தான் நீங்க, அதாவது ரியாக்ஷன்ஸ பத்தி தான் பேசுறீங்க. அவர் செய்தது குறித்து பாஜகவுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, இதற்கு முன்னாடி பிரிஜ்பூஷன்ல தொடங்கி இப்படி பெண்கள் மீது வன்முறையை நிகழ்த்திய உங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கிறதா பாஜகன்னு ஒரு கேள்வி எழுப்புறார்.
பிஜேபிங்கிறது ஒரு கட்சி, ஆனா கோர்ட் கிடையாது. இந்த எந்த கிரைம்னாலும் court has to give a final verdict. தயவு செஞ்சு உங்களுக்கெல்லாம் சட்டம் தெரியும், ஆகையால நீங்க புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். எந்த தவறு யார் நிகழ்த்தி இருந்தாலும், எவ்வளவு பெரிய மனிதரா இருந்தாலும் எவ்வளவு சிறிய மனிதரா இருந்தாலும், கோர்ட் வந்து ஃபைனலா எஃப்ஐஆர் போட்டு சார்ஜ் ஷீட் போட்டு கன்விக்ஷன் ஆகுறது கோர்ட் மூலமா தான் ஆகணுமே தவிர கட்சிகள் தீர்மானிக்கிறது இல்ல, அதே மாதிரி மீடியா தீர்மானிக்கிறது இல்ல. ஒருத்தருடைய சரி தப்பெல்லாம் மீடியா தீர்மானிக்கிறது இல்ல, கட்சிகள் தீர்மானிக்கிறது இல்ல, அது கோர்ட்.
இல்ல, அது அது நீதிமன்றம் தீர்மானிக்க போகிறது, அது புரியுது மேடம். ஆனால் அப்படியான ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆளானவரை எப்படி பார்க்கிறது அந்த கட்சியும் அந்த கூட்டணியும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த மௌனத்தை தான் ராகுல் காந்தி கேள்வி எழுப்புகிறார்.
அப்படி பார்க்க போனா எவ்வளவோ தவறுகள் நடந்துச்சு காங்கிரஸ் பீரியட்ல. அப்ப அந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் யாரால பதில் சொல்ல முடிஞ்சது? கோர்ட் ஒரு வெர்டிக்ட் கொடுத்த பிறகு தானே ஒருத்தரை அக்யூட் பண்ணாங்களா கன்விக்ட் பண்ணாங்களான்னு தெரிஞ்ச பிறகு தானே தப்பு நடந்ததா இல்லையாங்கிறத உறுதி செய்ய முடியும். ஆகையால இந்த மாதிரி வழக்குகள் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு உட்பட்டது. காங்கிரஸ் ஆட்சி பண்ற காங்கிரஸ் வந்து கர்நாடகத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா அதுல கன்விக்ஷன் வாங்கி தர்றது அந்த ப்ராசிக்யூஷனோட வேலை.
இதெல்லாம் வந்து நம்ம நீதிமன்ற வர்டிக்ட் கொடுத்தோன்னே தான் பேசணும். ஆனா பிரியாணி கடையில சண்டை நடந்தா கூட அன்னைய எதிர்கட்சி தலைவர் போய் மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் நாம இங்க விமர்சனம் பண்ணலாம்.
அது திமுக காரங்க நிரூபணம் ஆயிடுச்சு இல்லையா? பிரியாணி கடையில போய் சண்டை போட்டது திமுக காரங்க நிரூபணம் ஆயிடுச்சு. ஆகையால போய் அவரே மன்னிப்பு கேட்டாரு. சிஎம்ஏ போயிட்டு நான் என்னை மன்னிச்சுக்குங்க, எங்க கட்சி ஆளுங்க வந்து பிரியாணி கடையில தகராறு பண்ணிட்டாங்க, அது நீங்க மன்னிச்சுக்குங்கன்ட்டு அவர் தவற ஏத்துக்கிட்டு போய் பண்ணாரு. ஆனா இந்த தேவகவுடா அவங்க கட்சி இருக்கக்கூடிய விஷயத்துல பாஜக போய் என்ன செய்ய முடியும்?
இல்ல, அது வந்து குற்றச்சாட்டு குற்றச்சாட்டை வந்து அவங்க அட்ரஸ் பண்றாங்க மேடம். நீங்க குற்றச்சாட்டையே அட்ரஸ் பண்ணலையே, குற்றச்சாட்டை அட்ரஸே பண்ணலையே
அந்த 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 குற்றம் பொறுத்த வரைக்கும் அந்த குற்றம் நிரூபிக்க வேண்டியது அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் உடைய கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆட்சி பிராசிக்யூஷன், பாஜக கட்சி கிடையாது. தயவு செஞ்சு சட்டம் தெரிஞ்சு பேசணும். சட்டம் தெரியாம இப்படி இஷ்டத்துக்கு பேசக்கூடாது.
மேடம். நீங்க சட்டத்தை மட்டும்தான் பேசுறீங்க. நீங்க சட்டம் இப்ப சட்டத்தை நீங்க சட்ட ரீதியாக ஒரு அட்வொகேட்டா பேசுறதை என்னால புரிஞ்சுக்க முடியுது.
சட்டப்படி பேசணும்.
பாஜக இப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்ததற்கு உங்கள் கூட்டணி கட்சி குறித்து என்ன பேசுறீங்க? இன்னைக்கு ஏன் பிரஜால் பிரஜ்வால் ரவணாவை காப்பாற்றுவதே பிரதமர் தான் அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல?
விஷயம் ஒரு விஷயம் நீங்க அவரு ராவணாவை அவங்க கோர்ட் என்ன தண்டனை கொடுக்குதோ, கன்விக்ட் பண்ணுதோ, அக்விட் பண்ணுதோ, அது எல்லாத்தையுமே பாஜக கட்சி ஏத்துக்க தான் போறாங்க. கோர்ட் சொல்றதான் ஏத்துக்க போறோம். ஆனா கோர்ட்டை மீறி யாரும் தண்டனை கொடுக்கறதுக்கு யாருக்கும் ஆஹ் இது இல்ல, அதிகாரம் இல்லை.
பேசுவோம் மேடம்,
அது நீங்க புரிஞ்சுக்கணும். அது எந்த குற்றத்துக்கும் அது பொருந்தும். அதே நேரம் நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு பல்வேறு விஷயங்கள், இன்னைக்கு பா பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க முன்னெடுத்த பல்வேறு விஷயங்கள், இன்னைக்கு அந்த பரம்பரை சொத்து இல்ல, எனக்கும் ஒரு வாய்ப்பு தாங்க, நீங்க கேள்வியே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
பேசுவோம் மேடம். பிப்டீன் மினிட்ஸ் பேசியிருக்கீங்க மேடம்.
பரம்பரை சொத்துன்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணாங்களா? பரம்பரை சொத்துக்கு வரி போடுவோம் நாங்க, நாட்டுடைமை ஆக்குவோம் நாங்க, சாம் பெட்ரோடா சொன்னாரு. அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கு தான் இந்த நாட்டின் சொத்து முன்னுரிமைன்ட்டு அறிக்கை, தேர்தல் அறிக்கையில சொன்னாங்க. எதுவுமே தப்பு இல்லை, சரி. ஆனா இந்த வரிய போட்டா நாட்டு மக்களுக்கு என்ன ஆகும்? நான் நூறு சதவீதம் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நிமிஷம்
அதற்கு ராகுல் இன்று வரைக்கும் விளக்கம் கொடுத்திருக்கிறார். இருபது பணக்காரர்களிடம் பணக்காரர்களிடம் சொத்து இருக்கிறது என்பதை தான் அவர் சுட்டி காண்பிக்கிறார் திரும்ப திரும்ப.
நான் அதோட விளக்கத்தை அதாவது பாருங்க, நான் என்னையும் பேச விடுங்க, எவ்வளவு நேரம் ராபர்ட்டை தாராளமா பேச நிறைய நீங்க குறுக்கீடு நிறைய சொல்லிட்டே இருக்கீங்க.
மேடம், நீங்க இது வந்து பேசி பேசிட்டு நீங்க இந்த குற்றச்சாட்டை வைக்கிறீங்க மேடம். எனக்கு விஜயதாரணி மேடம் கிட்டே இருந்து இப்படி ஒரு வார்த்தை வர்றது ரொம்ப வருத்தமா இருக்கு.
இல்ல, நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தே பிரயோஜனம் இல்லாம, அதாவது சூர்யா அவர்கள் வந்து பாஜகவுக்கு பாதி பிரச்சாரமே பண்ணிட்டாரு.
பேசுவோம் மேடம்.
ரொம்ப நன்றி. இலவசமா டாய்லெட் கட்டி கொடுத்தது, முத்ரா கடன் கொடுத்தது எல்லாத்தையுமே அவர் சொல்லி பெருமையா சொல்லியிருக்காரு. வாழ்த்துக்கள். அந்த வகையில பாதிய வேலையை குறைச்சிட்டாரு, பாதிய வேலையே அவர் குறைச்சிருக்காரு.
பெருமையா சொல்லல, வருத்தமா சொன்னாரு.
வாழ்த்துக்கள், நன்றி. அந்த வகையில முத்ரா கடன் நீங்க பாத்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபாய் கடன் வாங்கினா வட்டியே இல்லாத கடன், சிறு சாலையோர வியாபாரிகள் மற்றும் நிறைய பேரு எல்லாருக்குமே சின்ன சின்ன கடை வச்சிருக்கவங்க எல்லாம் கொடுத்து இன்னைக்கு எல்லாருமே வட்டியே இல்லாம அவங்க திரும்ப செலுத்திக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேரு அவங்களுக்கு கொலாட்ரல்
இனியன் வந்து ஒரு கேள்வி கேட்டாரு. நீங்க சொன்னீங்கல்ல, அந்த கோர்ட் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற வரைக்கும் நம்ம அதை பேச முடியாது, அது கோர்ட்ல இருக்கு அப்படின்னா. நான் டூ ஜி கேஸ் அப்படியா கையாண்டீங்க அப்படின்னு கேட்டாரு.
டூ ஜி கேஸ் தான் அதான் கன்விக்ஷன் ஆகி மறுபடியும் அது இது இதாயிருச்சே. அதுக்கப்புறம் முதல்ல வந்து இப்ப மறுபடியும் அப்பீல் போயிட்டாங்களே, அது பெண்டிங்ல இருக்கு இல்லையா? அதனால டூ ஜி கேஸை பத்தின விமர்சனம்ங்கிறது அது எல்லாருமே விமர்சனம் பண்ணதான் செஞ்சாங்க. கோர்ட்ல கேஸ் இருக்குன்னா பதில் தான் சொல்ல முடியும், விமர்சனம் வரதான் செய்யும். ஆனா வந்து பதிலுங்கிறது என்ன, அதுல நம்ம கோர்ட்ல பெண்டிங்கா இருக்குன்னு சொல்ல வேண்டியதுதான் பதில். இப்ப நீங்க அந்த பதில வேண்டாம்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸ்டேட் கவர்மெண்டோட ஆளுகைக்கு உட்பட்ட வழக்குகள் வந்து அது முடிவடையணும். ரேவண்ணா விஷயம் அதுதான், அது முடிவடையாம அந்த விஷயத்தை பத்தி என்ன விமர்சனம் பண்ண முடியும்? அதே மாதிரி இன்னைக்கு நீங்க வேற எந்த வழக்கா இருந்தாலும் பாத்தீங்கன்னா ஃபைனல் வர்டிக்ட் வரும்பொழுது அதோடைய விமர்சனங்கள் மாறும். சட்ட ரீதியா பார்க்க போனா அது அப்படிதான் பார்க்கணும். ஆனா இன்னைக்கு தேர்தலுக்காக நீங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசப்படுது. அது காங்கிரஸ் கூட்டணியும் பேசுறாங்க, எல்லாரும் தான் பேசுறாங்க. ஆனா அதே நேரம் தேர்தல்ல முன்வைக்கக்கூடிய விஷயங்கள் என்ன?
பேசுவோம் மேடம், பேசுவோம் பேசுவோம்
என்னை பொறுத்த இல்ல என்னை பொறுத்த ஒரு விளக்கத்தை சொல்லி முடிக்கணும். எனக்கு அந்த பரம்பரை சொத்தை பத்தி நான் விளக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். அந்த வகையில வந்து இன்னைக்கு பரம்பரை சொத்து இந்த இத இந்த சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு ரொம்ப முயற்சி எடுக்கிறாங்க காங்கிரஸ். இன்னைக்கு யுஎஸ்ல மாதிரியே இங்க கொண்டு வரணும்னு சொல்றாங்க. இது முன்னூத்தி எழுபதை எவ்வளவு வலிமையா நடைமுறைப்படுத்தணும்னு நினைச்சாரோ பிரதமர் மோடி, காங்கிரஸ் இந்த பரம்பரை சொத்துல வரி போடணும், நாட்டுடைமை ஆக்கணுங்கிறதுல மிக வலிமையா கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க.
அப்படின்னு எங்கேயாவது ராகுல் காந்தி சொன்னாரா மேடம்?
அது அதோட விளக்கத்தை நான் சொல்ல விரும்புறேன். சுகி, நீங்க சொன்னது கேட்கல.
ராகுலா ராகுல் காந்தி எங்கேயாவது கார்கேவோ எல்லாரும் வந்து சாம் பிட்ரோடா பேசினதற்கான மாற்று கருத்தை தான் முன் வச்சிருக்கிறாங்க. யாருமே அதை என்டாஸ் பண்ணவே இல்லை.
அதுதான் அது சாம் பிட்ரோடா ராகுல் காந்தி ராகுல் காந்தியோட
என்டாஸ் பண்ணாத ஒரு விஷயத்த அவங்க அமெரிக்கா மாதிரி இங்க தீர்க்கமா த்ரீ செவன்டி மாதிரி கராரா பண்ண போறாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
இல்ல, ஆமா, அது தேர்தல் வாக்குறுதியிலேயே இருக்கே. இஸ்லாமியர்களுக்கு தான் வந்து நாட்டில் உள்ள சொத்துக்கள்ல முன்னுரிமை இருக்குன்ட்டு அவங்க சொல்றாங்க.
அது அது எப்படி இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸா மாறும்?
இல்ல, அது வந்து எப்படின்னா நீங்க பாருங்க, அமெரிக்கால பொறுத்த வரைக்கும் சாம் பெட்ரோட ராகுல் தெரியாம பேச மாட்டாரு.
அது நீங்க ஏற் இல்ல, சாம் பிட்ரோடா சொன்ன கருத்தையே இவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க மேடம். அதனால அதற்கான விளக்கம் நமக்கு இப்ப தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல,
தொடர்ந்து இது பேசு பொருளாவும் ஆயிட்டு தான் இருக்கு.
அதாவது இன்னைக்கு விளக்கம் இல்ல, என்ன மனநிலைன்னு பாருங்க. அதுதான், அதாவது காங்கிரஸோட மனநிலை என்னங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும்.
பேசுவோம் பேசுவோம்
அதுக்கு ஒற்றை உதாரணம் அது நாற்பத்தஞ்சு சதவிகிதம் நம்முடைய சொத்தை நாம வந்து நம்ம வாரிசுக்கு டிரான்ஸ்மிட் பண்ண முடியும்.
பேசலாம் பேசுவோம்
அறுபத்தைந்து சதமானம் உள்ள நம்ம சொத்து நாட்டுரிமை ஆக்கப்படும். அது நாற்பத்தஞ்சு சதவீதம் மேல வரியும் கட்டணும்.
மேடம். இது எல்லாமே நீங்க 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 மட்டும்தான் மேடம் இதை வந்து சொல்றீங்க.
ஏற்கனவே வெல்த் டாக்ஸ், ஏற்கனவே வெல்த் டாக்ஸ் வாங்கினதுதான் காங்கிரஸ்.
அவங்க இப்படி எல்லாம் பண்ணுவோன்னு சொல்லல. ஐந்து பிரதமர்கள்ல தொடங்கி இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் வரைக்கும் எக்ஸ்
தேர்தல் அறிக்கையில எந்த வரியும் இந்த மாதிரி கிடையாது. காங்கிரஸ் கட்சியினுடைய
அதாவது வந்து ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் அது தமிழ்நாட்டுல தான் சொல்லியிருக்காங்க, இந்திய அளவிலான ரிசல்ட் கிடையாது அது.
தளத்துடைய ரிசல்ட்.
அந்த அளவுல வந்து இது எக்ஸ் தளத்துல தமிழ்நாட்டுல தமிழ்ல வச்ச ஒரு விவாதத்துல வரக்கூடிய ஒரு ரிசல்ட். ஆகையால அதுக்கு ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அளவுல இந்திய அளவுல வாக்கெடுப்பு நடக்கவிருக்கு எல்லா இடத்துலயும். இன்னொன்னு என்ன பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இந்த பதட்டம் என்பது இந்தியா கூட்டணிக்கு எப்பொழுதுமே இருக்கக்கூடிய பதட்டம் தான் அது. அந்த பதட்டம் எல்லாம் தாண்டி அவங்க வந்து காங்கிரஸ் தன்னை நிலைநிறுத்தி கொண்டு ஒரு ஆட்சி அமைப்புன்னு இன்னை வரைக்கும் சொன்னது கிடையாது. அதுதான் தைரியமா அவங்க சொல்றதுக்கு துணிகிற வரைக்கும் அவங்களுக்கு என்னைக்குமே மக்கள் வாய்ப்பு தர்றதுக்கு யோசிப்பாங்க. இத்தனை கட்சிகள் சேர்ந்து ஒரு ஆட்சியை கொடுக்கணுமா அப்படிங்கிறத இந்திய அளவுல மக்கள் யோசிக்கிறாங்க.
நன்றி
ஆகையால் குறிப்பா நீங்க நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த பரப்புரை பொறுத்தவரை மதவாதம் என்று காங்கிரஸ் சொல்லிக் கொள்கிறது. ஆனா மதவாதத்தை அடிப்படையில பரப்புரை பண்றது காங்கிரஸ் தான். இன்னைக்கு அந்த நாலு சதவீத இடஒதுக்கீடு கர்நாடகத்துல இஸ்லாமியருக்கு கொடுத்துருக்கோம்னு சொல்றாங்க. ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு ஓபிசி, எஸ்சி, எஸ்டி எல்லாம் சேர்த்து ஐம்பது சதவீத இது இடஒதுக்கீட்டுல இருந்த இஸ்லாமியர்களை வெறும் நாலு சதவீதத்துக்குள்ள ஒடுக்கி கொண்டு வந்துட்டாங்க நெருக்கடிக்கு. ஆக்சுவலா சொல்ல போனா அது இஸ்லாமியர்களுக்கு எதிராக எடுத்த முடிவு கர்நாடகத்துல. அது மாதிரி இந்திய அளவுல இந்த ஒதுக்கீடை கொண்டு வருவோம்னு சொல்றாங்க. இது எதிராக இருக்கும்.
நன்றி நன்றி நன்றி
மதவாதம் பேசுவது காங்கிரஸ் தானே தவிர பிஜேபி கிடையாது.
நன்றி.
புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்திய